தனி கட்சி தொடங்க போகிறார் அண்ணாமலை.
ஆனா மோடிங்கிற ஒரு மனிதன் இந்தியால இல்ல அப்படின்னா நீங்க அண்ணாமலை வந்து காவல்துறை அதிகாரியாக இன்னும் கர்நாடகால பணி செஞ்சு மோடிங்கிற மனிதனுக்காக மட்டும்தான் அரசியலுக்கு வந்திருக்கு.
மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவார், அதாவது மோடி மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு அரசியலுக்கே வந்திருக்க மாட்டேன் அப்படின்றாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் மாடல் பிடிக்கும். அப்போ அதாவது அவரோட அரசியல் ஆக்டிவிட்டீஸு, தொலைநோக்கு பார்வை, ஏதோ ஒரு விஷயம் அவரை ஈர்ப்பு இருந்திருக்கு, அதனால இவர் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது கூட அண்ணாமலையோட ஆக்டிவிட்டீஸு, அவரோட ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பார்த்து தான் நிறைய தொண்டர்கள் உருவாயிருக்காங்கன்னு நம்ம கவனிக்கணும். அது இல்லைன்னு நம்ம மறக்க முடியாது. அதனால தான் இன்னும் கூட அவரை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இன்னும் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு இருந்திருக்கு. அதுக்கு தான் நிறைய விமர்சனங்கள் இன்னைக்கு வந்து தனியார் யூடியூப் சேனல்ல எல்லாம் நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது இவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரா, இல்லை அப்படி பண்ணிடுவாரா, இப்படி பண்ணிடுவாரான்னு நிறைய விமர்சனம் கொடுக்கும்போது ஒரு யூடியூப் சேனல்ல வந்து அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர் கேட்கிறாரு. அப்போ அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இந்த அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஒரு 10 நாள் 20 நாள் விமர்சனம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு அமைதியாக ட்விட்டர் விட்டு வெளியேறணும், இப்போ எல்லாம் சேர்ந்து கும்மி அடிச்சிடாதீங்க, இருக்கிறதுக்கு கெடுத்துடாதீங்கன்ற மாதிரி ஒரு பதிலை சொல்றாரு. இன்னொரு விஷயத்த சொல்றாரு, அதாவது அண்ணாமலை மட்டும்தான் தூக்கி கொண்டாடுறாங்களா? இல்லையே, இதுக்கு முன்னாடி அண்ணாமலை மாதிரி வந்து அதாவது தெலுங்கானாவில் பண்டி சஞ்சய் குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதே தான் உண்மையிலேயே எல்லா கட்சிக்காக நல்லா உழைச்சிருக்காங்க, அந்த எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ அவரை உயர்த்தி சொல்றாரு. இந்த மாதிரி அவர் பயணம் வரும்போது கூட நிறைய பேர் குழந்தைகள் எல்லாம் அவர் தொட்டா ஒரு அதிர்ஷ்டன்ற மாதிரி குழந்தையெல்லாம் தூக்கி வீசுறாங்க, அவர் பிடிப்பாரு, அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரமாக கொண்டாடி இருக்காங்கன்னு. உண்மைதான், உண்மையிலேயே அந்த அளவுக்கு அவர் உழைச்சிருக்கிறாரு. ஆனா அவங்க வந்து அதே இவர் சொல்ற அண்ணாமலைக்கு வந்து கண்டிப்பா பெரிய பதவி எல்லாம் கொடுப்பாங்க, அங்கேயும் அவருக்கு பதவி கொடுத்துதான் மத்திய இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்துதான் வச்சிருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு பதில் சொல்றாரு. இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த இடத்துல வந்து கட்சி வந்து அவர் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரமா வளர்ந்துட்டு இருந்த கட்சி 2023 வந்து சப்போஸ் அவர் அதே தொடர்ந்து பயணித்திருந்திருந்தான்னா இன்னைக்கு வந்து நிறைய, அதாவது 2023 13% அதை ஓட்டு வாங்கியிருக்கு. 2026 வந்திருந்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு ஆட்சியை பிடிச்சிடலான்ற அளவுக்கு தான் அவரோட செயல்பாட்டுகள் இருந்தன. ஆனா இன்னும் கூட அவரோட ஆதரவாளர்கள் வந்து அந்த இடத்துல ஏக்கத்தோட இருக்காங்க. இன்னும் அவங்க கமெண்ட் செக்ஷன் எல்லாம் பார்த்தோம்னா நிறைய அவர் இருந்திருக்கணும், தெரியாம மாத்தி அவர் போயிட்டாருன்ற மாதிரி தான். அப்போ இந்த இடத்துல வந்து வண்டி சஞ்சய் குமாருக்காக அங்க யாருமே அந்த ஆதரவாளர்கள் எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கல. அதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துடலாம், அதாவது பிஜேபிங்கிற ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும். அப்போ அதனால் அதே மாதிரி தான் அண்ணாமலை அவர்களோட செயல்பாட்டு கூட, அதாவது முன்னாள் மாநில தலைவர் இருக்கும்போது அதாவது கட்சியை மட்டும்தான் நான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இங்கே எந்த ஒரு சமரசமும் இல்லை, எதுவுமே இல்லை. தொண்டர்கள் அந்த ஆக்டிவிட்டிஸ் பார்த்து தான் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இப்ப இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதாவது அண்ணாமலை தனி மனிதனுக்காக இங்க யாருமே அவங்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இல்லை. இப்ப அந்த ஒரு 10 நாள் நீங்க இவர் சொன்ன மாதிரி ட்விட்டர்ல இருந்து வெளியே வந்துட்டோம்னா பாஜக இருக்குமா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ் அந்த ட்விட்டர்ல எல்லாம் ஆக்டிவா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பாஜக வளர்ச்சி அடைஞ்சிட்டு போறதுன்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா இங்க வந்து யாரும் தனி மனிதனுக்காக இல்லை, பாஜகங்கிறது வளரணும். ஏன்னா ஒரு டைம்ல நோட்டான்னு சொல்லவே அவமானமா இருந்த கட்சி. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு தலை நிமிர்த்தி, ஏன் இவங்க எல்லா ஊடகத்துல உட்கார்ந்து பேசுறவங்களும் கூட கட்சி வளர்ந்ததுனாலதான் உட்கார்ந்து பேசுறாங்க மார்த்தட்டி. அப்போ அந்த அளவுக்கு கொண்டு வந்தவருக்கு வந்து ஏன் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து விமர்சனம் யதார்த்தமான ஒரு விஷயம். அந்த விமர்சனத்துக்கு இவங்க யாருமே பதில் தெரியலையோங்கிறது தான். பதில் தெரியலன்னா அதை கடந்து போயிடணும். அதாவது அது உயர் பதவி கொடுப்பாங்க போல இருக்கு, அது தலைமை முடிவு பண்ணும் அப்படின்னு கடந்து போயிடணும். விளக்கத்தை கொடுக்க கூடாதுன்ற மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பாஜக அண்ணாமலை ஆதரவாளர்கள் நிறைய பேருக்கு பேசிட்டு வர்றதை நம்ம கவனிக்கலாம். உண்மைதானே இன்னைக்கு வந்து, அதாவது இதுக்கு முன்னாடியே ஒரு சிலர் வந்து தலைமை பண்பு அண்ணாமலைன்னு பேர் சொல்லும்போது சிரிக்கிறது ஆனாலும் இவர் வந்து எடுத்துக்காட்டு இன்னொருத்தர் எக்ஸாம்பிள் சொல்றதும் இதெல்லாம் பார்த்தோன்னா அதாவது பதில் தெரியல அப்படின்றது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். இப்போ அண்ணாமலை கூட ஒரு விஷயத்த யதார்த்தமா சொல்றாரு, நான் எந்த ஒரு சமரசமும் இல்லை, என்னோட கட்சி எனக்கு கொடுத்த பதவி மட்டும்தான் நான் கவனிக்கிறேன், நான் இதுல இந்த மாதிரி பூசல் இருக்காது, ஏற்றத்தாழ்வு எதுவுமே இருக்காது, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னு கெட்டது, ஒரு ஸ்டாண்டர்டு. இதுல வந்து அவங்க தப்பா நினைச்சிருவாங்க இவங்க தப்பா நினைச்சிருவாங்கன்னு இல்லை, எது சரின்னு கட்சிக்கு நல்லது படுதோ அதை நான் சொல்றேன், ஸ்டாண்டர்டா இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கூட அதாவது அண்ணாமலை கட்சி வளர்த்துருக்கிறாருங்கும் போது ஒரு ஆதரவா, அதாவது பதில் தெரியல, அதாவது ஏன் அண்ணாமலைக்கு இன்னைக்கு வந்து ஏன் முக்கியத்துவம் கொடுக்கலையோ அப்படின்னு சொன்னா இனிமே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கடந்திருக்கலாம். விளக்கத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இதே இன்னைக்கு வந்து தெலுங்கானாவில் வந்து இன்னும் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பாருங்க, அவர் இருந்திருந்தாலும் இந்நேரம் ஆட்சி பிடிச்சிருக்கும், குறைஞ்சது 20% மேல அவங்க வாக்கு வாங்கியிருப்பாங்க.
அந்த விஷயம்தான் இங்க நடக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆதரவாளர்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆதரவாளர்கள் பாஜக ஆதரவாளர்கள் வேற யாரும் கிடையாதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இங்க. இப்ப நல்லா நீங்களே யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாரையும் நான் இங்க குறைச்சி மதிப்பிடலை, இன்னைக்கியோட நிலவரத்தை நான் சொல்றேன். அதாவது நிறைய யாத்திரை போயிட்டு இருக்கிறாரு, ஏதாவது ஒரு டிவியில லைவோ ஏதாவது ஒண்ணு அதிகப்படியா காட்டுறாங்களான்னு பாருங்க. விஜய்க்கு கொடுக்குற மதிப்பு கூட மீடியா வெளிச்சம் பிஜேபிக்கு கொடுக்கறது இல்லை. இதே அண்ணாமலை இருக்கும்போது அவர் சுத்தி தானே இருக்கிறாங்க. இது யதார்த்தம் தானே. இது இங்க வந்து இன்னொருத்தரை குறைச்சி மதிப்பிடுறதோ இல்லை இன்னொருத்தரை தூக்கி பிடிக்கிறதோ அப்படி இல்லை, யதார்த்தம். இன்னைக்கு கள யதார்த்தம், கள யதார்த்தத்துக்கு தகுந்தாப்புலதான் அரசியலே இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்னா, இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு டெய்லி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி அண்ணாமலை இருக்கும்போது வந்து தெருவில் இறங்கி எத்தனை போராட்டங்கள், எத்தனை அதாவது பெண்மணிகள் எல்லாம், அதாவது நம்ம பேசியிருந்தோம் வீர பெண்மணிகள் அப்படின்னு சொல்லி டாஸ்மாக் முன்னாடி போய் அப்பான்னு சொல்லி பேர் ஒட்டுறதெல்லாம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் எல்லாருமே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்கிறது தான். அப்போ அந்த செயல்பாடுகள் தானே, செயல்பாடுகள் வந்து தீவிரமா இருக்கணும், ஆக்டிவிட்டிஸ் வந்து தீவிரமா இருக்கணும். 2026 ஆட்சி பிடிச்சிடலான்ற ஒரு கனவுல இருந்திருக்காங்கன்னு நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கூட்டணி எல்லாமே ஒரு சமரசம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவாரு, இதுல மாற்று கருத்துல எதுவுமே இல்லை, கூட்டணிக்காக பேசலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்னைக்கு. ஆனாலும் கூட ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ், அதாவது இன்னைக்கு வந்து விஜய் வந்து வெளியே வரணும், விஜய் வந்து பேசணும், விஜய் வெளியே வந்து பேசணுங்கிறத தாண்டி இங்க நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு ஒரு அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ இங்க வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே வெற்றின்னு பார்க்கணும். அப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட இன்னைக்கு விவசாயிகளுக்காக டெல்டா பகுதிகளுக்கு வெறுங்காலில் போய் நெல் அந்த விவசாயிகள் கூட பேசி அவங்களுக்காக களத்தில் நிற்கிறாரு. ஒரு பக்கம் திமுக சும்மா எதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு சொல்லி அவங்க, அதாவது ஒரே வசனம் தான், காட்சி மாறாது, வசனம் மட்டும் ஒண்ணுதான். இங்க மழை பெய்யுது சென்னையில், அவங்க ஒரே வசனத்தை தான் சொல்லுவாங்க, காட்சி மாறாது, எதுவுமே மாறாது. அப்போ இங்க வந்து நம்முடைய ஆதரவாளர்கள் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க எதிர்பார்க்குறாங்களே ஒழிய, அதுக்கு பதில் தெரிஞ்சா பதில் சொல்லணுமே ஒழிய, தெரியலன்னா அது வெயிட் பண்ணுங்க, ஏதாவது தலைமை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஏதோ ஒரு விஷயத்த சப்ப கட்டுற மாதிரி வந்து பண்றது வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு தான் பலவீனமே தவிர இதனால வேற யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.